இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் கடைசி பகுதியில் நம்ம வாசிக்க கேட்போமா? நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. இது யாருக்கு சொல்கிறதுன்னு பார்க்கும் பொழுது ஆபிரகாமு கர்த்தராகிய ஆண்டவரை தரிசனமாகி சொல்கிறாரு, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிற, நீ எதுக்கு பயந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு சொல்கிறாங்க. அப்படிதான் நம்மளை பார்த்து இப்போ கூட இந்த வார்த்தை நம்மளை பார்த்து தான் வந்துருக்குது. நீ என்ன எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிற? நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன், நான் உனக்கு மகா பெரிய பலனமாக இருக்கிறேன், நீ சோர்ந்து போயிட்டு தானே. ஏன்னா மாமிசம் நம்மளை சோர்வடைய செய்யும், சில காரியத்தை கொண்டு வந்து எப்படியாவது சோர்வடைய செஞ்சிடும். ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சோர்ந்து போயிடுவோம், பலவீனமாய் காணப்பட்டுடுவோம், பயந்து கொண்டிருப்போம். அதனால தான் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் இருக்கும்போது நமக்கு என்ன பயப்படணும்? நமக்கு பலனே இல்லைனாலும் ஆண்டவர் நமக்கு பலனை கொடுப்பார். அவர் நமக்கு கேடகமாக இருந்து நம்மளை முன்னும் பின்னுமா நம்மளை பாதுகாப்பார். நீங்கள் அதனால் எதை குறித்தும் பயப்படாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதை நீங்கள் விசுவாசித்து பாருங்கள், அவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், அவரை விசுவாசிக்க சொல்கிறாரு, அவரை பிலீவ் பண்ண சொல்கிறாரு. அதுதான், அவ்வளோதான், விசுவாசிங்கன்றாரு. அப்போ நம்ம விசுவாசிப்போம், கர்த்தர் அற்புதம் செய்வார். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் பயந்திருக்கிற காரியங்கள் எங்களுக்கு சம்பவிக்காதபடிக்கு நீங்கள் எனக்கு கேடகமும் எனக்கு மகா பெரிய பலனுமாக இருப்பதனால நன்றி ஐயா. இந்த நாளில் பயந்திருக்கிற காரியமெல்லாம் எல்லாம் தகடுபடியாய் மாறுவதாக. நீங்கள் எனக்கு பக்கபலமாக இருந்து எனக்கு கேடகமாக இருந்து ஒரு பலத்தை கொடுத்து நடத்துவதனால உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்ப்பா. இந்த நாள் முழுவதும் நடத்தி பெரிய காரியங்களை செய்வீங்க. எனக்கு இருக்க பயந்திருக்கிற காரியெல்லாம் வாய்க்காதபடி போகட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.